குடும்பத்தோட 8 பேர் போகிறதுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில், அதாவது பட்ஜெட்டில் நம்ம SVT Carsல ஈகோன்னு வந்திருக்குது. அருமையான வண்டி, 2011 வண்டி பாருங்கள். லோக்கல் நம்பரு, தெளிவான வண்டி, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. பியூர் பெட்ரோலு. லோக்கல் நம்பர் பாருங்கள், 36 நம்பர். வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத தெளிவான வண்டிங்க. 1,10,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. ஓனர் மட்டும் 3, பியூர் பெட்ரோலு. வண்டி பார்க்கலாங்க. டயர்லாம் பாருங்கள், ஒரு 70% இருக்குது. லோக்கல் நம்பரில் இப்படி தெளிவான வண்டி கிடைக்கிறது ரொம்ப அரிதுங்க. நம்மகிட்ட இன்றைக்கி வந்திருக்குது. கிலோமீட்டர் 1.10 ஓடிக்குதுங்க. ஏசி பக்கா கூலிங் இருக்குது. மியூசிக் சிஸ்டம் இருக்குது. 8 பேர் போகலாங்க, 8 சீட்டு. வண்டி பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு பாருங்கள். பாருங்கள், உள்ள seat, mat, full mat, cut mat எல்லாம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குதுன்னு. நல்ல வண்டி, ஆடியோ சிஸ்டம் எல்லாமே நல்லா இருக்குது. மேலே கேரையில் பம்பரு அனைத்தும் இருக்குது. பாருங்கள் வண்டி எப்படி இருக்கு பாருங்கள், சுத்தமாக இருக்குது. 2 ஸ்பீக்கர் வந்துடுதுங்க, எல்லாமே வந்துடுது. சின்ன பட்ஜெட்டில் ஒரு ஃபேமிலி போகிறதுக்கு ஒரு 8-9 பேர் போகிறதுக்கு நல்ல வண்டிங்க. பாருங்கள், கீழே பாருங்கள், எல்லாம் இந்த இதெல்லாம் வந்துருக்கு பாருங்கள், எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். முன்னால் பம்பர் வந்துடுதுங்க. முன்னால் பாண்டு பார்க்குறேங்க. இன்ஜின் வந்து உள்ள பின்னாடி சீட்டு கடி தான், ஃப்ரண்ட் சீட் கடி தான் வரும். முன்னால் பார்க்கலாங்க. லேடிட்ரு எல்லாம் பாருங்க சுத்தமாக இருக்குது. ஜாக்கியெல்லாம் இங்கே ஃப்ரண்டில் தான் வருங்க. தெளிவாக இருக்குதுங்க. 2011, 3 ஓனர் இருக்குது. 36 நம்பர், கோபி நம்பரு, 8 ஷீட்டருங்க. 1.10 ஓடி இருக்குது. நம்ம SVT Carsல பார்த்தீங்கன்னா 65,000, அதாவது 2,65,000 வெரிஃபைல் கொடுத்துர்லாங்க. நேரில் வந்து வண்டி ஓட்டி பாருங்கள், வண்டி ரொம்ப பிடிக்கும், சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.